இந்த ஜெபம் பிரேயர் நெட்வொர்க்கின் ஆண்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் உங்கள் யாவருக்கும் வந்தனம், வந்தனம், வந்தனம். இயேசு கிறிஸ்து எப்படி பிறந்தாரு, எப்படி வளர்ந்தாரு, எப்படி ஊழியம் செய்தாரு, எப்படி மரித்தாரு, எப்படி உயிரோடு எழுந்தாரு, கடைசியா இப்ப என்ன பண்றாரு, இத பத்தி தான் பார்க்க போறோம். பிறந்தார், பிறந்தார், கிறிஸ்து பிறந்தார், விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க. பிறந்தார், பிறந்தார், கிறிஸ்து பிறந்தார், விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க. அவரே வெளிச்சம், அவரே சத்தியம், அவரே நிச்சயம், அவரே நித்தியம். அவரே வெளிச்சம், அவரே சத்தியம், அவரே நித்தியம், அவரே வெளிச்சம். பாப்பா, இயேசு கிறிஸ்து எப்படி இந்த பூமிக்கு எதுக்காக வந்தாருன்னு தெரியுமா?
பாவங்களை போக்க அம்மா.
சரியா சொன்ன.
பாவிகளை ரட்சிக்க, ஜீவன் அடைய, அந்த ஜீவன் பரிபூரணப்பட, அதாவது ஆவி, ஆத்தும, சரீரம் ஜீவன் அடைய, இழந்து போன சந்தோஷம், சமாதானம், நிம்மதி மீண்டும் தர, அவருடைய வார்த்தையை நிறைவேற்ற, ஊழியம் செய்ய, தன்னுடைய ஜீவனை தியாகம் செய்ய,
நம்மோடு கூட இருக்க, நம்மை நித்தியத்தில் சேர்க்க, பாவங்கள் போக்கவே, சாபங்கள் நீக்கவே பூலோகம் வந்தாரையா. மனிதனை மீட்கவே, பரலோகம் திறக்கவே சிலுவையை சுமந்தாரையா. பாவங்கள் போக்கவே, சாபங்கள் நீக்கவே பூலோகம் வந்தாரையா. மனிதனை மீட்கவே, பரலோகம் திறக்கவே சிலுவையை சுமந்தாரையா. பாப்பா, ஏசப்பா இந்த உலகத்துல எப்படி வளர்ந்தாரு தெரியுமா?
கீழ்ப்படிந்து வளர்ந்தாரம்மா.
அப்ப நாமோ
கீழ்ப்படிந்து இருக்க வேண்டும்.
சரியா சொன்னீங்க. ஏசப்பா எப்படி ஊழியம் செய்தாரு தெரியுமா?
எப்படி செய்தாரு?
அதாவது இருளில் இருக்கிற அநேக ஜனங்களை சந்தித்தாரு, அநேக அற்புதங்களை செய்தாரு, அநேகருக்கு சுவிசேஷத்தை அறிவிச்சாரு. அப்ப நாமும் ஏசப்பா மாதிரி சுவிசேஷத்தை அறிவிக்கணும். இயேசுவின் அன்பினை அறிவித்திட இணைந்தே செயல்படுவோம்.
இயேசுவின் அன்பினை அறிவித்திட இணைந்தே செயல்படுவோம். நம் பாரதம் நம் தாயகம் கர்த்தரை அறியட்டுமே. நம் தாய் மண்ணும் நம் தலைமுறையும் இயேசுவை அறியட்டுமே. அது மட்டும் இல்லாம அநேக எதிர்ப்புகளின் மத்தியில ஊழியம் செய்தாரே. அநேகர் இயேசு கிறிஸ்துவை கொடுமைப்படுத்தினாங்க. ஆமா, ஆமா, ஆமா. உலகத்தின் மனுக்குலத்தை மீட்பதற்காக பிதாவின் சித்தத்தை நிறைவேற்ற தன்னுடைய ஜீவனையே விட்டார். என் மேலே காட்டிய அன்பிற்கு ஈடாய் என்ன நான் செய்திடுவேன்? என் மேலே காட்டிய அன்பிற்கு ஈடாய் என்ன நான் செய்திடுவேன்? நாம ஆசீர்வாதமாய் இருப்பதற்காக தன் ஜீவனையே கொடுத்து மரித்து போனார். ஆமா, ஆமா. அடுத்தது உண்மையான கிறிஸ்மஸ் ட்ரீனா என்னன்னு இப்ப நம்ம பார்க்கலாமா?
பார்க்கலாமே.
ஓகே, கிறிஸ்மஸ் ட்ரீல எதெல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணுவாங்க சொல்லுங்க பார்க்கலாம். கரெக்டா சொன்னீங்க. ஏசு கிறிஸ்து பிறந்த இடத்தை இந்த ஸ்டார் வந்து எப்படி மூன்று சாஸ்திரிகளுக்கு வழிகாட்டியா இருந்ததோ அதே போல ஏசப்பானா யாருன்னே தெரியாம இருக்கிற அநேக ஜனங்களுக்கு ஏசப்பா பற்றி எடுத்து சொல்லக்கூடிய வழிகாட்டியா நாமும் இருக்கணும்.
ஆமா, ஆமா, ஆமா.
Very good. அடுத்தது கிறிஸ்மஸ் ட்ரீல எதெல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணிருக்காங்க?
ட்ரம்ஸும் கிட்டாரும்.
சரியா சொன்னேன். எப்படி ட்ரம்ஸும் கிட்டாரும் இயேசு கிறிஸ்துவனுடைய நாமத்தை துதிக்குதோ அதே போல நாமும் கருத்தாய் இயேசு கிறிஸ்துவை துதிக்கக்கூடியவர்களா இருக்கணும்.
ஆமா, ஆமா, ஆமா.
அடுத்தது கிறிஸ்மஸ் ட்ரீல ஏஞ்சலை பத்தி பாத்திருக்கீங்களா?
பார்த்திருக்கோமே.
அப்போ ஏஞ்சல்ஸ் வந்து இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை எப்படி முன்னறிவிச்சாங்களோ அதே போல நாமும் இயேசு கிறிஸ்துவை பத்தி அநேகருக்கு எடுத்து சொல்றவங்களா இருக்கணும்.
ஆமா, ஆமா, ஆமா.
அடுத்தது எதை வச்சு டெக்கரேட் பண்ணிருப்பாங்க?
Gift box.
gift. Very good, சரியா சொன்னீங்க. ஏசப்பா தன்னுடைய அன்பை எப்படி தன்னுடைய பிறப்பின் மூலமா இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்தினாரோ அதுவே நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய கிஃப்ட். அந்த கிஃப்ட நாமும் அநேகருக்கு பகிர்ந்து கொடுத்து ஏசப்பா நமக்கு கொடுத்த கிஃப்ட அநேகருக்கு நாமளும் கொடுக்கறவங்களா இருக்கணும்.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா, ஆமா, ஆமா. அடுத்தது கிறிஸ்மஸ் ட்ரீல என்ன வச்சு டெக்கரேட் பண்ணிருப்பாங்க?
கேண்டில்.
கரெக்டா சொன்னீங்க. கேண்டில்ஸ் போல ஏசப்பா இந்த மனுக்குலத்துக்காக தன்னையே தியாகம் செய்து அநேகர் இருளில் இருக்கக்கூடிய ஜனங்களை எப்படி வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தாரோ, எப்படி அநேகருக்கு வெளிச்சமா இருந்தாரோ, நாமும் விட வேண்டிய காரியங்களை விட்டுவிட்டு ஏசப்பாவுக்காக எழும்பி பிரகாசிக்கக்கூடியவர்களா இருக்கணும்.
ஆமா ஆமா.
ஆமா. கிறிஸ்மஸ் ட்ரீல கொடிகளை பார்த்திருக்கீங்களா?
பார்த்திருக்கோமே.
அது எப்படி செடியோடு இணைந்திருக்கு தெரியும்ல?
ஆமா.
அதே போலதான் நாமும் செடியாகிய இயேசு கிறிஸ்துவோடு கொடியாகிய நாமும் இணைந்திருக்கும் போது அநேகருக்கு அநேக பலன்களை கொடுக்க முடியும்.
ஆமா ஆமா ஆமா.
அது மட்டும் இல்ல, இந்த கிறிஸ்துமஸ் ட்ரீ ஒரு சாதாரண மரம் அல்ல. அது இயேசு கிறிஸ்துவின் வாழ்வையும் அவர் நமக்கு தந்திருக்கும் அன்பையும் வெளிப்படுத்துகிறது.
ஆமா ஆமா ஆமா.
எனவே அன்பானவர்களே, நாமும் சாதாரணமானவர்கள் அல்ல, விசேஷித்தமானவர்கள். இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுவோம்.
ஆமா
உண்மையான கிறிஸ்துமஸ் மரமாய் மாறுவோம், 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 மாறுவோம். ஏசப்பா நமக்காக மரித்து போனார் இல்லையா?
ஆமா.
அவர் மரித்து போன பிறகு அநேகர் அவர் மீண்டும் வருவாரா இல்லையான்னு அநேகர் நினைச்சிட்டு இருந்தாங்க.
ஆமா.
ஆனா ஏசப்பா பிதாவின் வல்லமையோட மீண்டும் உயிரோடு வந்தாரு.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா, ஆமா. இப்போ ஏசப்பா என்ன பண்றாருன்னு தெரியுமா?
என்ன பண்றாரு?
ஏசப்பா பிதாவின் வலது பாரசத்தில் உன்னதத்தில் இருக்கிறாரு. ஆமா, ஆமா, ஆமா.
ஆமா ஆமா ஆமா.
அது மட்டும் இல்லாம
ஆ
நமக்காக பரிந்து பேசுறாரு.
ஆ
பரிசுத்த ஆவியானவராய் நம்மோடு கூட அசைவாடுறாரு.
ஆ
நமக்காக அற்புதங்களை செய்கிறாரு.
ஆ
நம்மளுடைய தேவைகளை சந்திக்கிறாரு.
ஆ
நம்மை நித்தியத்தில் சேர்க்க நமக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்றாரு.
ஆ ஆமா.
காலதொனியோடே மேகங்கள் மீதிலே தூதர்கள் சூழவே நம் ராஜா வருகிறார். எக்கால தொனியோடே மேகங்கள் மீதிலே தூதர்கள் சூழவே நம் ராஜா வருகிறார். ராஜராஜனாய் வருகிறார். பூமியை நியாயம் தீர்க்க வருகிறார். சர்வ வல்லவர் வருகிறார். சபையை மீட்கவே வருகிறார். ராஜராஜனாய் வருகிறார். பூமியை நியாயம் தீர்க்க வருகிறார். சர்வ வல்லவர் வருகிறார். சபையை மீட்கவே வருகிறார். எல்லா தேவர்களிலும் மிக பெரியவர், சிறந்தவர் நம் இயேசு வருகிறார். எல்லா தேவர்களிலும் மிக பெரியவர், சிறந்தவர் நம் இயேசு வருகிறார். அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து பிறந்தார் என்பதற்கு இத்தனை நோக்கங்கள் இருக்கு. அதை உணர்ந்தவர்களாய், அதை அறிந்தவர்களாய், இயேசு கிறிஸ்து நம் உள்ளத்தில் பிறந்திருக்கிறாரா என்பதை நம்மை நாமே சோதித்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.